சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணியின் புதிய முடிவை எடுத்த ஓபிஎஸ் பெரும் பரபரப்பு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். யாருடன் ஓபிஎஸ் 2026 தேர்தலில் கூட்டணி, அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த தேர்தல் காலத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தேர்தலில் நான்முனை தேர்தல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிமுக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு புறம் திமுக கூட்டணி ஒரு புறமும், நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறமா வந்து தவெக அரசியல் களத்திற்கு புதிதாக வந்திருக்கு. தவெகவுடைய கூட்டணி எந்தெந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அடுத்து 2020 முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது ஓபிஎஸ் யாருடன் கூட்டணிக்க போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா 3 கட்சிகள் கூட்டணி அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் திமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணிக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு பக்கம் வந்து அழைத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக கட்சியும் கூட்டணிக்கு வந்து அழைத்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் ஓபிஎஸ் எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க போகிறார்? அதாவது திராவிட அதாவது பார்த்தீங்கன்னா திமுகவுடன் பார்த்தீங்கன்னா கூட்டணி கிடையாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடுன்னு இருக்கிறாரு. என்டிஏ கூட்டணிக்கு போக போகிறாரா, இல்லை வந்து புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெகவுடன் கூட்டணி வகுக்க போகிறாரா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஆதரவாக இருப்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் வந்து பார்க்கப்படுகிறது. ஒருவேளை தவெகவுடன் கூட்டணி வைத்தால் இந்த என்டிஏ கூட்டணியில் கொடுத்த 3 சீட்டுகளை விட இன்னும் அதிகமாக கூடுதல் சீட்டுகளை வந்து தருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் வந்து பார்க்கப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டீலை வந்து ஓ பன்னீர்செல்வம் போட இருக்கிறாராம். குறிப்பாக துணை முதல்வர் பதவி கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இதை பொறுத்து நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் அதிமுகவில் இருந்தால் துணை முதல்வர் பதவி கிடைக்காது. இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை ஓபிஎஸ் அந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க போகிறார், கூட்டணியுடைய இறுதி நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வலுவாய்ந்த கூட்டணியில் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.